இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா? இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கலைந்துள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சரியான சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா?
நிலை 1, மூவெழுத்து சொற்கள். சரியான சொல் அரளி. சரியான சொல் சந்து. சரியான சொல் வரவு. சரியான சொல் தரம். சரியான சொல் வேள்வி. நிலை 2, நான்கெழுத்து சொற்கள். சரியான சொல் எழுச்சி. சரியான சொல் ஆறுதல். சரியான சொல் கில்லாடி. சரியான சொல் செழிப்பு. சரியான சொல் தேம்பல். நிலை 3, ஐந்தெழுத்து சொற்கள்.
சரியான சொல்
வேலாயுதம்.
சரியான சொல்
முழங்கால்.
சரியான சொல்
பிரகாசம்.
சரியான சொல்
நெருக்கம்.
சரியான சொல்
தித்திப்பு. நிலை-4 ஆறெழுத்து சொற்கள்.
சரியான சொல்
இலக்காரம்.
சரியான சொல்
கீழ்மக்கள்.
சரியான சொல்
நீலகண்டன்.
சரியான சொல்
பேணிக்காத்து.
சரியான சொல் பொற்சிலம்பு. நிலை 5, 7 எழுத்து சொற்கள். சரியான சொல் காண்டாமிருகம். சரியான சொல் மட்டைப்பந்து. சரியான சொல் மக்காச்சோளம். சரியான சொல் தோட்டக்காரர். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.